என் பிள்ளையே, இன்று உனக்காக நான் பேசுகிறேன். நான் கர்த்தர், உனக்காக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிற தேவன். நீ இந்நேரத்தில் இந்த செய்தியை கேட்கும்போது, இது சுமாரானதல்ல, இது நானே உனக்காக திட்டமிட்ட ஒன்று. இன்று என் வார்த்தை உன்னை தழுவப் போகிறது, என் வாக்குத்தத்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள், நெருக்கடிகள், குறைபாடுகள் அனைத்தும் உன் ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்த முடியாது. ஏனெனில் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த காரியங்களை முடிப்பவராக நான் இருக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்க நான் வாக்களித்திருக்கிறேன். யாரும் அதை நிறுத்த முடியாது. நீ காலையில் விழிக்கும்போது உனக்கு எதிராக இருக்கின்ற சூழ்நிலைகள் நினைவுக்கு வரும். ஆனால் என் வார்த்தை உன் இதயத்தில் இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், நான் உனக்கு நன்மை செய்யும் தேவன். உன் குடும்பத்தில் அமைதி இல்லையா? உன் வேலைஸ்தானத்தில் அழுத்தமா? உடல் நலத்தில் குறைபாடா? பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய பதற்றமா? என் வார்த்தையை நீ பறிக்காதே, நான் உன்னை விட்டு விலகவும் கைவிடவும் இல்லை. உபாகமம் முப்பத்தொன்று வசனம் ஆறு. நான் நலிந்த மனதை உயர்த்துகிற தேவன். நீ ஒருவேளை நீண்ட நாட்களாக காத்திருக்கிறாயோ, இந்த வார்த்தை உனக்கானது. விழும் நீதி கிழிக்கப்படாமல் மீட்டெடுக்கப்படும். உன் கண்ணீரில் நான் கணக்கிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு சுற்றொடையும் என் முன்னிலையில் உள்ளது. அன்பானவனே, உன் வாழ்க்கையின் மூடிய கதவுகள் இன்று திறக்கப்படும். நீ இவ்வளவு நாட்கள் காணாத முன்னேற்றம் இன்று உன்னை அடையும். நான் சொல்வது போல, நான் ஆட்டுக்குட்டியை மேய்க்கும் மேய்ப்பனாய் இருக்கிறேன். உன்னை வழிநடத்துகிறேன். நீ விரும்பும் ஆசீர்வாதங்களை நான் உனக்காக தயார் செய்திருக்கிறேன். அது பணமாயிருக்கட்டும், குடும்ப அமைதியா இருக்கட்டும், உடல் நலமா இருக்கட்டும், வாழ்க்கை சாட்சியா இருக்கட்டும், உனக்கே உரியது. நான் உனக்காக புனித நாமத்தில் சத்தியமாக கூறுகிறேன், நான் உனக்காக போராடுகிற தேவன். உன் எதிரிகள் பெரிதாகப் பட்டு காணப்படுகிறார்கள் என நீ நினைக்கலாம். ஆனால் என் வார்த்தையில் எழுதியிருக்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு வசனம் பதினாறு. அதனால் பயப்படாதே, நம்பிக்கை உடையவனாக இரு. நானே உன் வாழ்க்கையின் முதலும் கடைசியும். என் திட்டங்கள் உன் மேலே நன்மைக்கே. நான் உனக்காக ஒரு வழியை உருவாக்குகிறேன், வனாந்தரத்தில் வழியும் வெறிச்சோடிய இடத்தில் ஆறுகளும் உண்டாகும். ஏசாயா நாற்பத்தி மூன்று வசனம் பத்தொன்பது. இன்று உனது வீடு என் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் என் ஆசீர்வாதம் பொழிகிறது. உன் பண வாழ்க்கை மேலும் உயரும்.
நீ பார்த்த கனவுகள் பலனளிக்கப் போகின்றன. இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த நாளே என் கருணையால் மாற்றப்படப் போகின்றன. அதனால் என் பிள்ளையே, என் வார்த்தையில் நம்பிக்கை வை. தினமும் என் வார்த்தையை அறிந்து கொள். ஜெபத்தில் என்னை நாடு. நானே உனக்கு வார்த்தை தருகிறேன். என் வார்த்தை உன் பாதங்களுக்கு விளக்காயும் உன் வழியிற்கே ஒளியாயும் இருக்கும். நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் உயர்த்துகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றும் நான் பேசுகிறேன். நான் உன் பக்கம் இருக்கிறேன். நீ பல நாள் எதிர்பார்த்ததை நான் இன்று உனக்குக் கொடுக்கவிருக்கிறேன். உன் கண்ணீரில் நான் காணும் நம்பிக்கை, உன் உள்ளத்துக்குள் எரியும் பிரார்த்தனையின் அக்கினி என்னை எப்போதும் உன்னிடம் கவர்ந்து வைத்தது. உனக்கெதிராக போராடியவர்களால் நீ துவண்டு விட்டாய். நீ அநியாயங்களால் சோர்ந்தாய். அன்பாக நடந்து வந்தவர்களால் ஏமாற்றமடைந்தாய். ஆனால் என் கண்களில் உன்னை காணும் தருணங்களில் நான் எதற்காக உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்பதை மறக்கவில்லை. நீ என் மகன், நீ என் மகள். உன் ஆவி என் வசிப்பிடமாக இருக்கிறது. உன் புண்களை நானே மெதுவாக நிவர்த்தி செய்கிறேன். உன் கண்களில் ஒளி இல்லை எனக் கருதுகிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் ஒளிரும் நம்பிக்கையின் தீபமாக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நாசங்களையும் நான் இப்போது மாற்றுவேன். என் வார்த்தையை பிடித்து நிலைத்திரு. நீ பார்த்த தடை ஒரு வாசல் ஆகும். நீ எதிர்ந்த சோதனை ஒரு செறிவான ஆசீர்வாதமாக மாறும். நீ தினமும் சுமக்கும் அந்தக் கடனும், உன் நெஞ்சில் சூழும் அந்தக் கவலையும், நீ எண்ணும் அந்த பொருளாதாரக் குறையும் என் ஒரு வார்த்தைக்கு முன்பாக நடுங்கும். நான் கர்த்தராகிய இயேசு பேசுகிறேன். உன் வாழ்க்கை வெறுமையாக முடியாது. நான் உனக்காக வார்த்தை கொடுத்திருக்கிறேன். அது பொய்யாகாது. நான் உனக்காக வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன். அது நிறைவேறும். நீ யாராலும் புரியப்படவில்லை என்பதற்கு கவலைப்படாதே. நான் உன்னை முழுமையாக அறிந்திருக்கிறேன். உன் சிறிய நம்பிக்கைக்கான கிருபையைக் கூட நான் பெரிதாக்கி ஆசீர்வாதமாக்குகிறேன். நீ உன் குடும்பத்திற்காக கண்ணீர் விட்டு அழைத்ததை நான் கேட்டிருக்கிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீ செய்த ஒவ்வொரு இரவும் பாடிய பிரார்த்தனைகளையும் நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். அந்த சோகங்களை நான் திருப்புகிறேன். பிரச்சனைகளின் பெயரில் வந்த நீரிழிவை நான் இன்று நீக்குகிறேன். அனைத்து மூடிய கதவுகளுக்கும் நான் விசையாக இருக்கிறேன். நான் திறக்கிற கதவை யாரும் மூட முடியாது.
நீ இன்று என்னிடம் விசுவாசத்துடன் பார்த்தால் நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வாதங்களின் அடைவாக மாற்றுவேன். நீ நடந்த பாதையில் ஏமாற்றம் இருந்திருக்கலாம். ஆனால் இனி என் கையில் உன் பயணம் இருக்கும். நீ மற்றவர்களிடமிருந்து ஆதரவை எதிர்பார்க்காதே. நான் உன் துணையாக இருப்பேன். நீ ஏமாற்றப்பட்டால் கூட அதை நான் திருப்பிப் பயன்படுத்து. நான் உன் எதிரிகளுக்கு முன்னிலையில் உனக்காக மேசை தயாரிக்கிறேன். நீ அடைந்த இழப்புகளில் நான் இரட்டிப்பு நன்மையை தருகிறேன். நீ தொலைந்த நாட்களில் நான் திருப்பித் தருகிறேன். நீ விரும்பிய வேலை, நீ கனவு கண்ட வீட்டுமனையை, நீ வரமாய் கேட்கும் குடும்ப ஆசீர்வாதங்களை நான் தருகிறேன். ஆனால் அது மட்டும் அல்ல, நீ அறிந்து கொள்ளாத புதையல்களையும் நான் திறப்பேன். நீ யோசிக்காத அளவில் நான் செய்கிறேன். ஏனென்றால் நீ என் ஜனமாக இருக்கிறாய். நான் உனக்குள் வங்கியாய் இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்கவே நான் உனக்குத் தருகிறேன். நீ இந்த உலகத்தில் ஒருவர் அல்ல. நீ என் பேருக்கு சாட்சி தரும் வாழ்க்கை. உன் சாட்சிகள் பலரை நம்பிக்கைக்கு அழைக்கும். ஆகவே என் மகனே, என் மகளே, நீ என்னிடம் மடங்கிக் கொள். நீ கவலைப்படாமல் என் மீது சுமைகளை ஏற்றி வைப்பாய். நான் நடக்காத வழியில் உன்னை கூட்டி செல்ல மாட்டேன். என் திட்டங்களில் தோல்வி இல்லை. என் திட்டங்கள் உன்னுடைய நலனுக்கே. நீ ஒரு நேர்த்தியான முடிவை காண விரும்புகிறாய் என்றால் இப்போது என் வசனத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். நான் சொன்னது நிறைவேறும். நான் உனக்காக செய்ததை யாரும் தடுக்க முடியாது. நீ சாய்ந்தால் நான் எழுப்புகிறேன். நீ அழுதால் நான் துடைக்கிறேன். நீ கேட்டால் நான் பதிலளிக்கிறேன். நான் கர்த்தராகிய இயேசு பேசுகிறேன். இன்று உனக்கான ஆசீர்வாதத்தின் நாள். எழுந்து நம்பிக்கையுடன் நடந்தால் நீ உன் வாழ்க்கையின் புதிய பரிசுத்தமான பக்கம் ஆரம்பிக்கிறாய். நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய் என் பிள்ளையே. நீ வெற்றி காண்பாய். நீ புனிதமாய் உயர்த்தப்படுவாய். நீ ஆசீர்வாதங்களால் சூழப்பட்டிருக்கிறாய். நீ என்னிடம் இருக்கிறாய் என்பதே உனக்கு பெரும் ஆசீர்வாதம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற உண்மை உன் எதிர்காலத்தை பொங்க வைக்கும். நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய். நீ இன்று என் கைகளில் உயர்த்தப்படுகிறாய். நீ என் பிள்ளை என்பதற்கு உலகமே சாட்சி தரும். இன்று உனக்கான ஆசீர்வாத செய்தி. நான் கர்த்தராகிய இயேசு உனக்காக நடக்கிறேன்.